தந்தையர் தினம், ஃபாதர்ஸ் டே. கவிஞர் பூர்ணிமாசுந்தரம். அப்பா என்றவுடன் நினைவுக்கு வருவது தூய வெண்ணிற வேஷ்டி சட்டை, கமகமவென்ற சோப்பு வாடையுடன் கூடிய கறைகள் ஏதுமில்லா மிடுக்குடை, கண்டிப்புக்கு பெயர் போன எங்களப்பா கண்களிலே தவழ்ந்தோடும் கனிவு, கந்தசஷ்டி கவசமாறும் தலைகீழ் மனப்பாடம், கந்தனுக்கு மட்டுமே தெரிகின்ற அவர் மனப்பாரம், நெற்றியிலே தூய திருநீற்றுப் பட்டை, அவரை சுற்றி வரும் ஃபாரின் செண்டு வாடை, பொய் சொல்லத் தெரியாத வாயினிலே மெய்யான திருப்புகழ் பாட்டினிலே, நெய்யான தமிழ்ச்சொல்லின் உச்சரிப்பில் கொய்திடுவார் மனங்களை பக்தியிலே. ஐயன் திருக்கூட்ட முருகன் மரபினிலே அப்பா வந்ததனால் குமர குருவானார். குடும்பத்தார் பசியின்றி இருக்கவும் குழந்தைகள் நற்கல்வி கற்கவும் 50 ஆண்டு மலேசியா திருநாட்டில் கண் துஞ்சாது உழைத்திட்டார். தீபாவளி பொங்கல் திருநாளில் நாங்கள் அணிகின்ற புத்தாடையில் ஜொலித்திட்டார். திருவிழாக்களை கொண்டாடி மகிழ்ந்த நாங்கள் திருவான எங்கள் அப்பாவை கொண்டாட மறந்தோம். பெருவாரியான வீடுகளில் அப்பா நிலை இதுதான். பெருமூச்சோடு கொண்டாடும் தந்தையர் தினம்.